கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் JG Shiloh channel மூலமாய் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். சங்கீதங்களின் புஸ்தகம் 119 வசனம் 74. நான் உம்முடைய வசனத்திற்கு காத்திருக்கிறபடியால் உமக்கு பயந்தவர்கள் என்னை கண்டு சந்தோஷப்படுவார்கள். சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்கிறார், உம்முடைய வசனத்திற்கு காத்திருக்கிறபடியால். ஆண்டவருடைய வசனத்திற்கு கர்த்தர் நம்மோடு கூட பேசும்படியாக இந்நாளில் கர்த்தர் எனக்கு எந்த வார்த்தை தருகிறார் என்று ஒவ்வொரு நாளும் நாம் காத்திருப்போம். அதனால்தான் இந்த உலகத்தில் கர்த்தருக்கு பயந்தவர்கள் நம்மை கண்டு சந்தோஷப்படுகிறார்கள். உலகத்தில் வாழ்கிறோம், உலகத்தில் ஆராதிக்கிறவர்கள் நம்மளை பார்த்து சந்தோஷப்படணும்னா நாம் கர்த்தருடைய வார்த்தைக்காக காத்திருப்போம். ஒவ்வொரு நாளும் உம் குரல் கேட்டு அதன்படி நடக்கின்றேன். ஒவ்வொரு நாளும் உம் குரல் கேட்டு அதன்படி நடக்கின்றேன். உலகினை மறந்து உம்மை நோக்கி ஓடி வருகின்றேன். உலகினை மறந்து உம்மை நோக்கி ஓடி வருகின்றேன். ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.